கடுமையான உடல்நல தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு வந்தவர்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சிரும், மடமடன் குறையும், குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த வெற்றி உறுதி செய்யப்படும். நடக்கல, தசாபுக்தி நடக்கல, ஜெயிச்சிரும்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? அதனை அடுத்ததாக வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்க. நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்களுடைய கணவன். அந்த வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு பத்து சதமானம். ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்ப நான் சொல்ல போற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்ப நான் சொல்ற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அது வெறுமனே பத்து சதமானங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்ப இந்த மாசம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் பத்து சதமானத்திலிருந்து நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல ரெண்டு ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற மூணு ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது பத்து பத்து சதமானம், அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மேஷம், மேச ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டு விஷயத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. முதல் விஷயம் என்னன்னா, நல்ல வேலை கிடைக்கும். இந்த மாதம் வேலை வாய்ப்புக்கு ஒரு தலை சிறந்த நல்ல மாதமாக அமைகின்றது. அப்போ வேலை இல்லாத நண்பர்கள், வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு இனிப்பான செய்தி உண்டு. அதுவும் முதல் ரெண்டு வாரத்துல ரொம்ப வாய்ப்பு அதிகம்.
தாராளமாக நீங்கள் தேடலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக இம்மாதம் அமைகின்றது. சரிங்களா? இது பொது பலன். இப்போ அப்படியே பேரலா உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா? இந்த மாதம், இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி போகுதான்னு பாருங்க. தசா புக்தி போகுதான்னு பாருங்க. தசையோ இல்லை புக்தியோ போகுதான்னு பாருங்க. போகுதுன்னா உறுதியா வேலை கிடைக்கும். போல அப்ப இந்த ப்ரிடிக்ஷன் நீங்க விட்டுருங்க, இது உங்களுக்கு நடக்காது, அவ்வளவுதான். சரிங்களா? போனா உறுதியா வேலை கிடைக்கும். சரிங்களா? இது வேலை அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் யாராவது இந்த பேங்க்ல லோன்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், யாருக்காவது பேங்க் லோன்ஸுக்கான முயற்சிகள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லை இந்த வீட்டை வச்சு வீடு கட்டுறதுக்காக கல்விக்காக ஏதோ ஒன்று லோனுக்காக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க உறுதியாக இந்த காலகட்டத்தில் அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடம் பதினொன்றாம் இடம் இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதான்னு பாருங்க. போகுதுன்னா உறுதியாக உங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். போகலை அப்போ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கானது கிடையாது, விட்டுருங்க. சரிங்களா? இந்த புரிதலோட தான் அடுத்தடுத்த ப்ரெடிக்ஷன் நீங்கள் பார்க்கணும். ஆக ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு அந்த தசாபுக்தி போச்சுன்னா உறுதியாக பேங்க் லோன் கிடைச்சிரும். அதனை அடுத்த நகர்வு உங்களுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம், இந்த முதல் ரெண்டு வாரத்தில் இந்த ஆவணி மாதத்துடைய முதல் ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான உடல்நல தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு வந்தவர்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சிரும், மடமடன் குறையும், குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? அப்படியே பேரலா உங்க தசாபுக்தி அமைப்பை பாருங்க. தசாபுக்தியில பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ போகுதுன்னா உறுதியாக நோயின் வீரியம் குறைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக வேறு எங்கு சிறப்பான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்குங்க. அது என்ன வழக்காக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அது சிவில் கேஸு, கிரிமினல் கேஸ், ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு. வழக்கில் வந்து இயரிங் வருது, இந்த மாதம் வருது, ஆவணி மாதம் வருது, எங்களுக்கு வெற்றி உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் ரெண்டு வாரத்துக்குள்ள, அதாவது ஆவணி மாதம் பதினைந்து தேதிக்குள்ள அந்த இயரிங் வருது, தீர்ப்பு வருதுன்னா உங்கள் பக்கம் கோச்சாரத்தின் அடிப்படையில வெற்றி வாய்ப்புக்கான பலம் பலமாக இருக்கிறது, பலமாக இருக்கிறதுங்க. சரிங்களா? இது கோச்சாரம். அப்படியே உங்க ஜாதக தசாபுக்தியை பாருங்க. ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த வெற்றி உறுதி செய்யப்படும். நடக்கல, தசாபுக்தி நடக்கல, ஜெயிச்சிரும்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? அப்ப கோச்சாரம் அப்படிங்கிற உடல் இந்த தசாபுக்திங்கிற உயிர் பெறுகின்ற பொழுதுதான் அது ஜீவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இப்ப அந்த தசாபுக்தி நடக்கும்னா வழக்குகள்ல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். நம்ம பார்த்த ப்ரொடிக்ஷன் எல்லாமே இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரத்துல உங்களுக்கு துடிப்பா நடக்கும், நல்லாவே நடக்கும். சரிங்களா? பின் ரெண்டு வாரத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆளுமைக்குள்ள மாதம் போயிருது. சரிங்களா? அந்த பின் ரெண்டு வாத மாத ரெண்டு வாரத்துல இந்த ஆவணி மாதத்தோட முதல் ரெண்டு வாரம் சூப்பர், பின் ரெண்டு வாரம் கொஞ்சம் நெருக்கடிகளை வழங்கக்கூடிய மாதமாக அமையும். அது என்ன நெருக்கடிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பண நெருக்கடி. இந்த மாதத்தின் இறுதி வாரம் மற்றும் மூன்றாவது வாரம், இந்த ரெண்டு வாரங்களையும் அடிக்கடி எக்கனாமிக்கலி ஒரு நசுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அங்கே போய் கடன் வாங்கப்பா, இந்த இந்த பேங்க் இது இந்த இதை டியூ கட்டினா அதுக்கு கொஞ்சம் கடன் வாங்கப்பா, இந்த திடீர்னு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்துருச்சு அதுக்கு ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கப்பா, எதையாச்சும் ஒரு நெருக்கடியிலேயே கடன் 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 நம்மளை கடன்காரன் ஆக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இது தள்ளி விட்டுரும். அப்போது உங்கள் ஜாதகப்படி பேரலா ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ போய்கிட்டு இருக்குன்னா உறுதியாக அந்த பொருளாதார நெருக்கடிகள் அதிகமாகவே இருக்கும், உறுதியாகவே இருக்கும். சரிங்களா? தசா புக்தி நடக்கல, சின்ன சின்ன நெருக்கடி வரும். பக்கத்து வீட்டில் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா கடன் வாங்கி அந்த பொருளை வாங்கி கொடுத்து ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப கொடுத்துட்றது, அப்படி போயிடும். இல்லை தசா புக்தியே நடக்குது, பக்கத்து வீட்டில் இல்லை ஃபைனான்ஸில் பத்தாயிரம் ரூபா வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அவ்வளவுதான் மேட்ரு. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குறிப்பாக பின் ரெண்டு வாரம் கடன் அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது, பார்த்துருக்கணும். அதனை அடுத்தது அந்த பின் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிடையில நிறைய கருத்து வேறுபாடுகள், கிளாஷஸ் அடிக்கடி ஏற்படுங்க. அதனால கூடுமான வரையிலும் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது உங்களுக்கு மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்க பார்த்துருந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா உறுதியாக அந்த பிரச்சனைகள் தலை தூக்கி ஆடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்பதனை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்க. நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்களுடைய கணவன். அந்த வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக கூடுமான வரையில உங்க வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்படியே தசாபுக்தியை பாருங்க. உங்கள் ஜாதகத்தின் பனிரெண்டாம் அதிபதி, உங்கள் ஜாதகத்தின் ரெண்டாம் அதிபதி தசையோ புக்தியோ நடத்துறாங்க, இல்ல பன்னிரெண்டு ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்குதுன்னா உறுதியாக வாழ்க்கை துணைக்கு உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படும். அப்போ நம்ம அதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணும். மருத்துவ செலவுகள் வந்துதான் தீரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக இந்த இடங்கள்ல தான் நண்பர்களே, மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த ஆவணி மாதம் இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு அசைவுகள் இருக்கும் கோச்சாரப்படி. அந்த அசைவுகள் பலமாக இருக்குமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல நான் ஒவ்வொரு பலனுக்கும் பக்கத்துல சொன்ன தசாபுக்தி நடந்தா பலமா இருக்கும். இல்லைன்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அது நடக்காது. இப்ப நான் சொன்ன ஒரு ஒரு ஏழு எட்டு விஷயம் சொல்லியிருக்கேன். அதுல ரெண்டு விஷயத்துக்கு உங்களுக்கு தசாபுக்தி பேரலா நடக்குது. அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க கப்புன்னு பிடிச்சி அது பின்னாடி ஓடுங்க, ஏன்னா அது மட்டும் தான் நடக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. நான் அடிக்கடி வழக்கம் போல சொல்றதை போல திருமணம், புத்திரபாகியம் இது ரெண்டு கோச்சாரத்தின் கையில கிடையாது. தசாபுக்தி வந்தால் உறுதியாக அது கிடைச்சிரும். இன்னும் சொல்ல போனால் எதுவுமே கோச்சாரத்தின் கையில கிடையாது. ஆனால் இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் பொறுத்த மட்டும் உங்க ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் போகுதுன்னா தாராளமாக அது கைகூடி வந்துவிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வழிபாடு என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சாந்தமான பெண் தெய்வ வழிபாடு செய்கின்றது மிக மிக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.